ஜல்லிக்கட்டு, இதுதான் ஜல்லிக்கட்டு. தில்லு இருந்தா மவனே மல்லிக்கட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் T.புதூர் என்ற கிராமத்தில் இன்றைக்கு ஜல்லிக்கட்டு மற்றும் மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 100க்கும் மேற்பட்ட காளைகள், 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் இதில் பங்கு பெற இருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. அவர்களுக்கான உடல் தகுதிகள் அனைத்தும் பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் மருத்துவர்கள். இங்குள்ள காளைகள் அனைத்தும் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் ஜோடிக்கப்பட்டிருக்கின்றது. வீரர்களும் காளை வளர்ப்பு தந்தைகளும் தாய்களும் இன்று இந்த காளையினை வாடிவாசலில் திறந்து விடுவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அதனை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய ஆர்வம் எப்படி இருக்குது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழர்களின் கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியமாகவும் ஒன்றாக இருக்கக்கூடியது ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு. அந்த நிகழ்ச்சியினை இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் T.புதூர் கிராமத்தில் நடைபெற இருக்கின்றது.